ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பதிவு பார்க்கலான்னு இருக்கோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து குழந்தை இல்லாமல் இருப்பாங்க, நிறைய பேர் வந்து குழந்தைக்காக காத்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தினமும் நைட்டு தூங்க போகும்போது என்ன மாதிரியான முருகனோட நாமத்தை வந்து நம்ம வந்து சொல்லிட்டு படுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இந்த மாதமே வந்து குழந்தை பேர் தங்கும். அப்படி குழந்தைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு வந்து என்ன, அவங்களுக்கு வந்து எந்த குழந்தை விருப்பமோ அந்த குழந்தை வந்து பிறப்பாங்க. ஒரு சில பேருக்கு வந்து முருகனே வந்து குழந்தையாக கூட பிறப்பார். அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து முருகன் அருள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். ஸோ வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப வருஷமாக நீங்கள் வந்து குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறீங்க, இல்லை ரொம்ப மாதமாக கஷ்டப்படுறீங்க, நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கடவுள் மேலேயும் கொஞ்சம் வந்து நம்பிக்கை வைங்க. ட்ரீட்மெண்ட் எவ்வளவு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு கடவுள் நம்பிக்கையும் வேண்டும். இரண்டும் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழந்தை பேறு நிச்சயமாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் வந்து தினமும் ராத்திரி வந்து இந்த நாம் சொல்லக்கூடிய இந்த நாமங்களை வந்து ஒரு 6 முறை உங்களால் முடிஞ்சால் சொல்லிட்டு படுங்க. இதுக்கு நீங்கள் குளிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. நான்வெஜ் சாப்பிட்ருந்தா நீங்கள் வந்து கை கால் மூஞ்சி கழுவிட்டு கூட சொல்லிட்டு படுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ வந்து நீங்கள் இதை வந்து தினமும் வந்து சொல்லிட்டு வாங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக வந்து முருகன் வந்து உங்களுக்கு வந்து குழந்தை பேர் வந்து கொடுப்பாரு. அது என்ன மாதிரியான நாமம்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம வந்து அவரை வந்து நம்ம முருகனை வந்து நிறைய பேர்களில் வந்து அழைப்போம். அவருக்கு வந்து எக்கச்சக்கமான பேர்களும் நாமங்களும் மந்திரங்களும் இருக்குது முருகனுக்கு. ஸோ வந்து நீங்கள் வந்து என்ன மாதிரியான நாமம் வந்து சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து அவர் வந்து குழந்தை ரூபமாக இருக்கிறதுக்கு அவரை வந்து நம்ம வந்து குகன்னு சொல்லலாம், இல்லை வந்து பாலன்னு சொல்லுவோம். அப்போ நம்ம வந்து இதை வந்து என்ன நாமம் சொல்லணும் அப்படின்னா, ஓம் குஹ பாலனே போற்றி போற்றி இப்படி சொல்லுங்கள். 2 தடவை நீங்கள் வந்து போற்றி போற்றின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அவருக்கு வந்து உங்களோட வேண்டுதல்கள் வந்து கேட்கும். அப்போ வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, ஓம் குஹபாலனே போற்றி போற்றி. குகன்னாலும் குழந்தை வடிவ முருகன் தான், பாலன்னாலும் குழந்தை வடிவில் இருக்கிற முருகன் தான். குழந்தைக்காக நீங்கள் வந்து காத்திருக்கிறீங்க அப்படின்னா தினமும் ராத்திரி தூங்க போகும்போது இந்த நாமத்தை வந்து ஒரு 6 முறை சொல்லிட்டு வந்து தூங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ பீரியட்ஸ் மிஸ் ஆகி இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி வந்து கன்ஃபார்ம் ஆகும். முருகனை வந்து 100% நம்புங்க.
முருகனே வந்து உங்களுக்கு வந்து குழந்தையாக பிறப்பார். நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை வந்து செய்யுங்க, கண்டிப்பாக செய்யுங்க. இல்லை தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் காலையில் எழுந்ததும் சொல்லலாம். உங்களுக்கு எப்போல்லாம் சொல்லணும்னு தோணுதோ அப்போல்லாம் சொல்லலாம். 108 முறை சொல்லலாம், 6 முறை சொல்லலாம், 9 முறை சொல்லலாம், 35 முறை சொல்லலாம், 26 முறை சொல்லலாம். எவ்வளவு தடவை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுதோ அவ்வளவு முறையும் சொல்லலாம். கண்டிப்பாக முருகன் மீது நீங்கள் வந்து அவருக்கு வந்து என்ன வேண்டுதல் வைக்கணுமோ வைங்க. அவர் மேலே முதல்ல நம்பிக்கை வைங்க. அவர் வந்து எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து தருவார், கண்டிப்பாக தருவார். இதுக்கு வந்து நீங்கள் வந்து பூஜைகள் பண்ணணும், அவருக்கு வந்து தினமும் விளக்கு ஏற்றணும் அந்த மாதிரியெல்லாம் இல்லை. தினமும் அவருக்கு நாமத்தை வந்து நீங்கள் வந்து அனுதினமும் உச்சரிச்சுட்டு வாங்க. எனக்கு வந்து இந்த வேண்டுதலுக்காக நான் வந்து உன்னைய தினமும் கூப்பிடுறேன்ப்பா, எனக்கு வேண்டி நீ வந்து எனக்கு வந்து அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றி வையின்னு கேட்டாலே போதும், அவர் கண்டிப்பாக செய்வார். நீங்கள் செய்கிறத சொல்லுறதை மட்டும் நம்பிக்கையோடு சொல்லுங்க. கண்டிப்பாக அந்த பாலமுருகன் வந்து உங்களுக்கு வந்து குழந்தையாக பிறப்பார். இது நிதர்சனமான உண்மை. அவரை நம்புங்க. நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் உங்கள் அனைவரையும் காப்பாற்றுவார். இந்த வீடியோவின் பதிவு உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை தினமும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இந்த வீடியோவின் பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.